அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. இதுவரை எங்களை பாதுகாத்து வந்தீர், உமக்கு நன்றி. இன்றைய நாளில் தீராத நோயினால் அவஸ்தைப்படுகிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார் என்ற வார்த்தையின்படி தேவன் தாமே வியாதியோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை தரும்படியாக உம்மை வேண்டுகிறோம். நீர் சிலுவையில் எங்களுடைய பாவங்களையும் நோய்களையும் சுமந்து தீர்த்தீர் என்று நம்புகிறேன் இயேசுவே. இப்போதே வியாதியோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய தழும்புள்ள கரங்களால் தொட்டு சுகப்படுத்தும் இயேசுவே. உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொரு உறுப்புகளையும் சுத்திகரித்து உயிர் பெற செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். உம்முடைய இரத்தம் பாய்ந்து செல்லட்டும். இப்போதே அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் நீர் இப்போதே சுகத்தை தருவீர் என்று முழு மனதோடு நம்புகிறேன். சுகத்தை தந்ததற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.